கந்தவரை கண்டவரை முப்பத்தோர் கதிகளுக்கு முப்பத்தி கோடி தவறுகள் நாற்பத்தெட்டாயிரம் சிக்கல் இவர் செம்பருவர் சித்தர் வித்தாகர் அனைவரும் வானவராயன் கோட்டை ஆண்டு வரோம். வல்லவராயன் ஆட்சி என்றால் கிடு கிடு என்று நடுங்கி அனைத்து தெய்வங்களும் என் கட்டுக்குள் அடங்கியிருக்கு. யாருக்கு?
ஏன் தங்கச்சியா நாய் கச்சிச்சுப்பா, அந்த நாயா அடிக்க போனம்பா, அது வெறி நாயா இல்ல சொறி நாயா?
நடுவா
வெறி நாயா இல்ல சொறி நாயா?
மறுபடியும் பாடு,
வெறி நாயா சொறி நாயா?
மறுபடியும் முதல்ல இருந்து பாடு.
ஏன் தங்கச்சியா நாய் கச்சிச்சுப்பா, அந்த நாயா அடிக்க போனம்பா, அது வெறி நாயா இல்ல சொறி நாயா?
ஏன்டா டேய் உன் தங்கச்ச யாரு தேவடியா பையன்?
எப்படியா பையா
யாரு தேவடியா பையன்? கை கை மேல கூட கீழே விடக்கூடாது. யா வா,
என்னது ராட்சி வாயில போட்டுக்கிற?
நான் பஞ்சாமிரதம் அதை அடிச்சு வாயில போடுறாங்க.
இப்படியே போட்டு
என்னத்த வாயில போட்டுக்கினாரு?
எல்லாத்தையுமே வாயில போட்டுக்கிறேன்.
என்னத்த வாயில போட்டுக்கிறான்? வாயில என்னத்த போட்டுக்கிறான்?
ஒட்டுதுடா டேய்,
என்ன அது ஒட்டுது? அங்க அடிச்சா ஒட்டும், இங்க அடிச்சா
உன் மொழ தாய் இறக்கா.
உம்மா தாலி அறுத்துருவா. வா.
நமது வந்தவாசி இடத்து காரத்தை சேர்ந்த இன்னும் மகேஷ், அந்த ஊரு பேர் காரம், என்னைக்கு போக மாட்டார் ஒரு சோரம். அப்படி மகேஷ் மிக சிறப்போடு மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய மகேஷ் அண்ணன் அவர்கள் இங்கே இங்கே எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய், அழைத்தவுடன் கூப்பிட்டவுடன் கால தாமதம் என்ன?
ஐயா ஆஜராக வேண்டும், குரலு கொடுக்கணும். ஐயா உங்களை பார்க்கதான் ஓடாடி வந்தங்க.
சரி, வஞ்சி கொஞ்சி செஞ்சி பிஞ்சி அஞ்சி
வர வழியில ஒரு அழகான வஞ்சி, அவளை நானும் கொஞ்சி ரெண்டு பேரும் கிளம்புன செஞ்சு அங்க விட்டு நாங்க விளையாடி பிஞ்சு எடுத்த அஞ்சு சாப்பிட்ட உடனே வீங்கணுமா ஐயா?
நெஞ்சி நெஞ்சா
சொல்லி பிடிக்காது முன்னாடி அடிக்கிறாடா டேய். இன்னொரு துணி தான் கட்டிட்டு வந்துருக்கலாம் போல.
எதுக்கு ஐயா பாய் உங்கால தூக்குடா, இடம் தெரியாத வேண்டா உங்கால ஏத்துறவா எங்கன்னா நூத்தி எட்டு பார்த்தானாக்கா எதுக்குடா வந்து வாங்கிறதுக்கு வந்துக்கிற?
தாலி இறக்கா ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா அடிக்கிறான் பாய் மட்டும்.
யாரு
சூரவேஷனா பெரிய
அது இல்ல
தெரியா தெரியா
அவர் சின்ன ஊசியா போடுவாங்க, அதெல்லாம் சேர்த்து வட்டியா பெரிய பெரிய ஊசி போடுவாங்க. போ
கீழே இறக்கி அடிக்கிறா.
எங்க
உன்னை ஏன் அவர் அடிக்கிறாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என்னத்துக்கு?
அன்னைக்கு ஊசி போட சொன்னா போட்டு ரத்தம் வர வச்சில்ல.
நான் பழி வாங்குறேன் மேடையில.
ஏய், ஏண்டா காலதாமதம் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறான்?
ஐயா ஆமாங்க.
எப்படி அந்த பகிரண்டு முதல் சண்டவர சண்டவன கண்டோர் கதிகளுக்கு முப்பத்தி கோடி தேவர்கள், நாற்பத்தெட்டாறு ரிஷிகள், கிண்ணர், கம்பர்வர், சித்தர், வித்தாகர் அனைவரும்
ஆ ஆமா, கதிகலங்க தேவர்கள் ரிஷிகள் கம்பருவர் சித்தர் வித்யாதர் அனைவரும்.
வானவராயன் கோட்டை வல்லவராயன் ஆட்சி என்றால்
ஆமா. டேய் நடு நடுங்க. என்னத்துல நடிக்கிற?
பயம். அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
ஆமா, எப்படி
நான் யார்?
நீ எப்படின்னா போற, எனக்கு என்ன கிடைக்குது
யாரா நானு?
சொன்னாதான் அடிக்கிறானே.
என்னத்த சொன்னாங்க?
தெரியாதா?
சொல்லு.
நான் யாரு?
நீ என் மங்கள ஸ்ரீதர.
ஸ்ரீதர தெரியாதா யாருக்கும்?
நான் காரி
ஏன்
கார் எங்க போயிட்டு? காரு காரு எங்க முடிவாங்க?
வாயில கொசு
கையா மேல போவதா?
என்னவோ நேரம் கட்டிச்சு உனக்கு.
யாருக்கு?
அச்சினேங்கிற
ரசம் ஊசி போட்டு சாவடிக்கு போறோம்.
யாரு விஷ ஊசியா போடுவா?
அவர் சொல்றாரு
ஏய், ஒரு நேரத்தில் ரத்னாபுரி கோட்டை உலகமா
சொல்லுங்க. ஆ ரத்னாபுரி கோட்டை
கொட்டை, ரத்னாபுரி கொட்டை.
கேட்கணும். கோட்டையா கோட்டையா கோட்டையா?
அவர் சொல்றாரு அது மாதிரி
அவர் தானே சொன்னாரு, நீ அடிப்பா வாய முடியுங்கிற. அவன் மயிர புடுங்க.
நீ வாய மூணு நாள் அடிப்ப, வாயை தருநாள் அடிச்சுட்டு தான் இருப்ப.
ஆ
வாயை திறந்த வாயிலே அடி.
நான் சுதனா ரத்னாபுரம் கொட்டை அதை உட்கார்ந்து அவர் யாரு?
அவன் சுத்தமான கோட்டை.
அவர் பொட்டே அவரு
நானா சொன்னேன் அடிக்கிறதுக்கு பயந்து தான் வாய கூட திறக்கல.
தரவாய நான் வள்ளியா காமிக்க சொன்ன.
ஆ நம்ம இன்னொரு தவள் கட்டின்னு வரணும்.
ஏய் ஏய், இங்க வா, இங்க வா.
அவரு
துணி
கட்டிங்க வரத்தா பயம் இருக்கணும் தொழில்.
பயம் இருக்குதுங்க ஐயா.
எப்போ உன்னை நான் கையை காட்ட சொன்னா, கையை காட்ட சொன்னா கை மேல தூக்கு.
இப்போ பயம் இருக்குது ஐயா. இல்ல
ஏய்,
சொல்லுங்க ஐயா.
ரத்னாபுரி கோட்டை.
இதுக்கப்புறம் அழுதுருவேன்.
தெரியாதுடாப்பா.
ஏண்டா காரம் சிக்கமா சாப்பிடுறோம், கிரேவி பண்ணி வச்சுக்கிறாங்க சிக்கனு, அது சுவையான உணவு.
தூத்து வாங்கினா பத்தி நிறுத்தி. வெறும் ரசம் தான்டா,
ஏண்டா வெறும் ரசமா?
வெறும் ரசம் தாங்க.
ஆட்டக்காரர் சாப்பிட்டது மூணு பேரு, ஆனா முப்பதாயிரம் பேருக்கு மேல சாப்பிட்டுருப்பாங்கடா. டேய் யார் முன்னுக்கு வரணும், வந்தா பதினோரு மணிக்கு வந்தா
ஊர்காரங்க சாப்பிட்டாங்க, ஊர்காரங்க
யாரு அவரா?
என்னவோ நேரம்.
ம் என்ன எதுக்கு?
அவரை பதினொரு மணி வர்றாரு. அது நீங்களே சொல்றீங்க. வணக்கம் சாமி.
ஆறு மணிக்கு வண்டி எடுக்க சொன்னா
சொல்ற சொல்ற
ஆறு மணிக்கு ஆறுல வண்டி எடுக்கணும்னா ஒன்பது மணிக்கு வருவான். நான் பஸ்ஸில் வந்துடுறேன், நீங்க அப்படியே வேன் எடுத்துன்னு போயிடுங்க. இல்ல சுதாரண வருவார், அவர் கூட பைக்கில் வந்துருங்க. வாசல் எனக்கு
பைக்கில் எட்டு மாதிரி சொல்லி காமிக்கிற. இன்னைக்கு ஆனந்தான கூட கால் எட்டாதாரு சொன்னாரா?
ம்
சிவனேன்னு உக்காந்துக்கிறாரு. டேய் ரத்னாபுரி கோட்டை மயிலா சூரனுக்கும் மாயா மோகினிக்கும் மகனாக பிறந்தவர் யாரு?
கோட்டை ஆ ஆ யாரு?
யாரு என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
ஏன்பா கேட்டா அடிக்கிறேன் நான் கம்முனு, ஏன்பா வாய் கலர்றீங்க?
யாருன்னு தெரியாத பக்கத்துல வரலாமா?
எப்பா சாமி, நீ காலில் கூட வச்சுரு.
கால்ல அதோட முடிச்சுக்கோ.
ஆமா,
ரத்னாபுரி கோட்டை ஆண்டு வந்த மயிலா சூரனுக்கும் மாயா மோகினிக்கும் இந்த எக்கோ கடைசி வரைக்கும் வரணும் உங்ககிட்ட, அதுக்குதான் உதவுது.
ஆண்டு வந்து வயலா சூரனுக்கும் மாயா மோகினிக்கும். ம் ஆமா ஆமா,
அவர் என்ன சொன்னாரு காது கேட்கல, லைலா மஜ்னுக்குன்னு சொல்றாரு அவரு.
நான் லைலா மஜ்னு,
நான் சொல்லவே இல்லையே. ஏம்பா அடிக்கிறியா? அது அடியாம்பா.
லைலா மஜ்னு ஞாபகம் வருதா உனக்கு?
சுதாண்ணா எத்தனை அடிக்கிறாரு அவரு?
ஏந்திரா.
எத்தனை அடிக்கிறாரு அவரு?
படுகு போட்டு ஒன்று அடிக்கிறாரு, ரெண்டு நிக்க போட்டு அடிக்கிறாரு.
ஆ ஆ ரெண்டு ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒண்ணு படுக்கு போட்டு அடிக்கிறாரு.
கெட்டிக்கார போகுது.
ஏந்திரு
அது
தோசைக்கல்.
ஏந்திரா, நான் சாப்பாடா போடுறேன் உனக்கு இலை வச்சு. நிமிரு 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 நிமிரு.
சாமி
நான் தான் சொல்லிட்டேன், ஏடா கூடமா கேட்டக்கூடாது, வார்த்தை வரணும். ஆ எங்க வந்து வார்த்தை தான் போகணும்.
வருது வருது வார்த்தை. ம் அது வாட்டு, நான் சொன்னது வார்த்தை.
வா, இதுல விளக்கு வாங்கலடா. ஏய் வா.
என்கிட்ட கூட நான் வச்சுக்கிறேன்
கொடுக்காத நான் அவர்கிட்ட.
அப்படி ஆண்டு வந்த இருவருக்கும் மகனாக பிறந்தவர் யார்?
ஆண்டு வந்து யார்?
வாதாபி எனதாபி என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள் தோன்றினார்கள்.
வாதாபி எனதாபி. ஆ என்ன பி?
நப்பியா அடிச்சாலும் ஏன் அடிக்கிறேன்னு கேக்குற?
கொஞ்சம் மேல
கொஞ்சம் மேல.
ஐயா
வாதாபி எனதாபி.
அதுல நேத்து நேத்து நாடகத்துல வாத்தி பி ஏன் பின்னு படிக்க பயந்து சொல்றியா?
கசமாகுதா ஐயா? இந்தாங்க, அந்த அந்த உங்க சாமான் மாத்துங்க.
எந்த சாமி?
உங்க அந்த கையில பிடிச்சிருந்தீங்க அதான்
எப்பா புண்ணியவானே, அடிக்கிற வேலையை மட்டும் பாரு, இந்த அடி வேணாம், நீ வாங்கி பாரு, உனக்கு தெரியும்.
வாதாபி ஜனதாபி என்று சொல்லக்கூடிய இரு அரக்கர்கள் தோன்றி சிவனை வேண்டி தவம் செய்து தாயாதி வம்சத்தை அழித்தவர்கள் முற்பட்டு பஞ்சபூதம் என்றால் என்ன?
வாதாபி சொல்லக்கூடிய ஆமா தவம் செய்து தாயாதி வம்சங்களை அழித்தவர்களை அழித்து பஞ்சம் நீர், நிலம், ஆகாயம், நெருப்பு, காற்று.
காற்று.
ஆமா
சபாசு வேண்டாம். வா, தெளிவா பேச பாரு, அது போல சொல்லும்.
Very good, very good.
தெளிவா தானே பேசுறேன், அதுக்கு அது ஓடிம்பியா?
அந்த சத்தம் வரணும்.
வரும் வரும் வரும்.
நல்லா சவுண்டா பேசணும். ஆ ஓகே டன்னு.
கோய்கறி எத்தா
நான் சாப்பிட மாட்டேன் கோழிக்கறி.
நாலு இலை. ஏய், பஞ்ச பூதங்கள் என்றால் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
இப்படிப்பட்ட பஞ்ச பூதங்கள் அடங்கியது இந்த உலகம்.
ஆமா
காற்று இல்லாமல் மனிதன் வாழ முடியுமா?
முடியாது,
நீர் இல்லாமல் மனிதன் வாழ முடியுமா?
வாழ முடியாது, முடியாது, முடியாது.
ஆகாயம் இல்லாமல் வாழ முடியுமா? அத்தனை உருவத்தை படைத்தவன் யார்?
யார்?
யானை முதல் எருமைக்கடை எண்ணாயிரம் ஜீவராசிகளுக்கு படியளக்கும் பரம்பொருள்.
பரம்பொருள்
பஞ்ச முகத்தோடு உலகமே சிவமயம்.
Silence, silence.
சிவமயம்.
எதனால வருது?
எதனால வருது?
சிவன் அசைந்தால் இந்த உலகம் அசையும், சிவன் என்றால்
அசைந்தால் அசையும், இந்த உலகமே நிற்கும்.
ஆகையால் பஞ்ச பூதங்கள் வடிவாக உள்ளடக்கியது சிவம் என்ற மந்திரம்.
ஆகையால் ஆமா
அந்த சிவனை வேண்டி தவம் செய்து
தவம் செய்து
பஞ்சாட்சரம்.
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 உம் அவர் ஆச்சாரு சொல்றாரு.
உனக்கு தெரியல, அவர் சொல்றாரு.
இந்த இதெல்லாம் சுதானா புராணத்தை கரைச்சி குடிச்சிருந்தா அவரு நான் சொல்ல தேவையில்ல.
நானே வாயை கொடுத்து புண்ணாக்கிறேன். ம் கரைச்சி குடிச்சிட்டாரு.
எவ்வளவு பெரிய சபையில எத்தனை நாடக கலைஞர் இருக்கிறாங்க தெரியுமா?
அவங்க இவங்க வளர்ந்த இடம் எங்க தெரியுமா?
ஆ
செஞ்சி கோட்டை ராஜேச சிங் கம்பெனில வளர்ந்தவங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா ராஜா ஐயா ஒரு விஷயம் என்னன்னா, ராஜேச சிங் கம்பெனில இன்னைக்கு எழிலாம் வந்திருக்காங்க அங்கிருந்து. அவங்களுக்குலாம் குருநாதர் முதல் முதல்ல அங்க சூர்வேஷம் ஆனது ஐயா தான், ஸ்ரீதர் ஐயா தான். அந்த கந்தன் கார்கோட நடத்துல இவங்களாம் உழைச்சி உழைச்சி உடம்பெல்லாம் சரியில்லாம போயிடும், அவ்வளவு உழைச்சுங்க. ஒரு கை தட்டுங்க அவருக்கு. ஏன்னா இது போன்ற கதையெல்லாம் நம்ம நான் ரோஜா நாடகம் நாடகத்தை நடத்தணுன்றதுக்காகவே ஒரு நாங்க கஷ்டப்பட்டு அங்கிருந்து கொண்டு வந்த கம்பெனிக்கு நாங்க
டேய், அப்படி பஞ்ச பூதங்களை அலங்கரித்து வரம் பெற்றார்கள்.
ஐயா ஆமா ஆமா ஐயா.
பார்த்தால் வைகுந்த வாசன் மாயவன் சூழ்ச்சியாக புரிந்து தேவர்களை காப்பாற்ற வேண்டும் எண்ணத்தில் என்ன செய்தான் தெரியுமா?
வைகுண்ட வாசன் சூழ்ச்சி புரிந்து என்ன செய்தாங்க ஐயா?
நாவிலே இருக்கக்கூடிய கலைவாணி அழைத்து தன்னுடைய மருமகளை அழைத்தான்.
கலைவாணி ஆ
யாருக்கு மருமகோ?
தன்னுடைய மருமகளை அழைத்தாள்.
நாரதற்கு மருமோ
நான்
ஏம்பா?
பிரம்மதேவன் மனைவி கலைவாணி.
ஆமா.
கலைவாணி யாரு?
யார்?
மருமகள்.
ஆமா.
மருமகள் அழைத்த மருமகளை கலைவாணி பஞ்ச பூதங்களால் வரம் பெற வேண்டும் என்று சென்றிருக்கிறார்கள்.
ஆ இரு, சும்மா நடந்து கிடக்குறேன், என்னால் நடக்க முடியல.
ஏன்
ஆச்சுன்னா இருக்கிறேன், வாங்கினே இருக்கிறேன். இந்த பக்கம் இந்த பக்கம் போயினே இருந்தா என்ன?
நான் நடந்தாட தடம் எனக்கு வரும்.
எதுவாக இருந்தாலும் வாயிலே பேசு.
ஐயா அது சரியில்லை.
இதுக்கப்புறம் ஒரு ஏம்பா நீ வேற அதை அடிக்கிற அடியாம்பா ஏடா கூட இதுக்கு தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்களா?
ஆ
ஏன்னா நான் வீட்டுக்கு வந்திருப்பேன்.
ஏய், அப்படி உரைத்தவுடனே வரம் பெறும் தருணத்திலே என்ன செய்தார்கள்?
ஏன் உரைத்த உடனே என்ன செய்தார்கள்?
அக்கினி என்ற ஒரு வார்த்தை வராமல் கலைவாணி என்று நாவலே தடுத்தாள்.
அப்படியா?
எதை வராமல்?
அக்னி.
அக்கினி
அக்னி என்ற வார்த்தை வராமல் தடுத்த உடனே வரம் பெற்ற வரப்பிரசாலையை திகழ்ந்து வாதாபி இடதாபி அரக்கரகம் தோன்றி தேவர்களை பல கொடுமைகள் செய்தார்கள்.
தடுத்த உடனே திகழ்ந்து தோன்றி தேவர்களை கொடுமை செய்தார்.
அந்த வம்சத்தில் வந்தவன் நான் வானவர் ராயன்.
ஆ
எப்படி பதினோராம் நாள் யுத்தத்திலே போர் செய்ய சென்று தோல்வி அடைந்து புறமுது காட்டி ஓடி வந்தவன்
எப்படி
யாருக்கிட்ட தெரியலையே, யாருக்கிட்ட தோல்வி அடைஞ்சாலும் தெரியலையே.
ஓடி வந்தவன் யாரு? யாருக்கிட்ட தோல்வி அடைஞ்ச? யார் தோல்வி அடைஞ்சது?
தோத்துட்டியா? தோத்துட்டுக்கிற.
இங்க மட்டும் வெளுகிறியா? அங்க என்ன பண்ண புடிக்கணும் அந்த?
யாரு? யாரு? அத ஒண்ணுதானே அப்புறம் வர்றேன்.
ஆமா ஆமா, அங்க தோத்துட்டு வந்து இங்க வந்து என்னாண்டு வெளுத்துங்கிறியா?
டேய், அவனை அழிக்க வேண்டும் என்று என்ன செய்தார்கள்?
என்ன செய்தார்கள்?
தேவர்கள் சூழ்ச்சி புரிந்து அக்னியை மறந்த அவனுக்கே அக்னியால் மரணம் என்று யோசனை செய்து ஜம்ப மகா ரிஷியை கொண்டு வந்து வன்னிய மரக்கன்றை கொண்டு வந்து குச்சிகளை உருவாக்கி மாபெரும் ஏகசாலை அமைத்து அதில் மாபெரும் ஐந்து வயது சிறுவனாக ஓர் வீரவன்னியை படைத்தார்கள்.
சூழ்ச்சி புரிந்து ஆ ஆ செய்து கொண்டு வந்து உருவாக்கி யாகசாலை அமைத்து ஐந்து வயது
அதர்மம் அழிய வேண்டும், தர்மம் தலைத்தூக்கி நிற்க வேண்டும் என்ற காரணத்தால் ஏகசாலையிலே வன்னிய குச்சிகள் கொண்டு வளர்ந்ததால் வீரவன்னியன் வீரவன்னியன் என்று ஒருவன் ஐந்து வயது சிறுவனாக வெள்ளை குதிரை மீது தோன்றினான்.
நிற்க வேண்டும் என்ற காரணத்தால் வன்னிய குச்சிகளை வீரவன்னிய தோன்றினான்.
தோன்றி என்னுடைய தாயாதி வம்சத்தை அழித்தான்.
தோன்றி அழித்தான்.
யாரவன்? யாரவன்?
யார் அவன்?
வன்னியன்.
வன்னியன்.
அந்த வன்னியன் போர்க்களத்திலே பதினோராம் நாள் யுத்தம் சென்று வந்தவன் யார் தெரியுமா?
சென்று யார்?
கங்கா பாலன்.
கங்கா பாலன்.
ஐந்து பிள்ளைகள் பிறந்தவனே இளையவன் ஓடி வந்தான்.
ம் இளையவன் ஓடி வந்து சமர் புரிந்து
அவனோடு சமர் புரிந்தேன். நாம் ஒருவராது உயிர் வாழ வேண்டும் என்று தப்பித்து ஓடி வந்து ஒளிந்தேன் கானகம்.
ஒளிந்து விட்டீர்கள்.
ஒளிந்துட்டுனா ஒளிஞ்சுட்டான்.
ஒளிந்து விட்டீர்கள் சொன்னேன்.
எதுக்காக
ஒழுங்கா ப்ரொனன்சியேஷன் பண்ணணும். நீ சூர்னா கூட இரு, நான் ஒழுங்கா தான் சொன்னேன்.
ஒளிஞ்சிட்டுன்ற?
வச்சுக்கிறியா இல்லையா? யாகசாலையில
யாரு?
வாய் வச்சு சும்மா இருக்க.
அப்படி
அப்படி
வன்னிய கருங்காலி மரம் எங்கிருக்கிறதோ அந்த கிராமம் செழித்து செல்வத்தோடு புகழோடு வாழும் என்று பெரியோர்கள் உரைத்த வார்த்தை கேட்டு வன்னிய மர குச்சியால் உருவான வன்னியனை அழைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி அன்று முதல் இன்று வரை தாயாதி வம்சத்தை காப்பாற்ற தப்பித்து வந்தவன்.
கருங்காலி மரம் ஆ ஆமா ஐயா ம் ஏ ஆமா.
வந்தவன் என்ன செய்தேன்?
என்ன செய்தீர்கள்?
என்னுடைய குலகுரு சுக்ராச்சாரியர் அழைத்தேன்.
குலகுரு சுக்ராச்சாரியாரை அழைத்து ஓடி வந்து
ஓடி வந்தார். இந்த வன்னியனை அழைக்க வேண்டும் என்றால், தேவர்கள் அழைக்க வேண்டும் என்றால் மந்திர சக்தியால் அழைக்க வேண்டும்.
ஏ ஏ மந்திர சக்தியால்
அக்னியை மறந்ததால் அக்னி வன்னியனால் கொன்றார்கள்.
ஏ கொன்றார்கள்.
அப்படித்தான் தேவர்களை அடக்க வேண்டும் என்றால் மந்திர ஜாலம், இந்திர ஜாலம், கூடுவிட்டு கூடு பாயும் சக்தி,
ஏ ஏ மந்திர ஜாலம், இந்திர ஜாலம், கூடு பாயும் சக்தி,
கோகர்ண ஜாலம், பீதாம்பர ஐய ஜாலம், எப்படிப்பட்ட வரத்தை பெற வேண்டும் என்று எடுத்துரைத்தார்.
கோ என்ற ஜாலம், பீதாம்பர ஐய ஜாலம். ஆமா.
சென்றேன் மலையாளம்.
ஆ
மலையாளம் சென்று பகவதி வேண்டி தவம் செய்தேன்.
ஆ
தவம் செய்து அருள் கொடுத்தால் அன்று முதல் இன்று வரை வைப்பு சூன்யம் ஏவல் அனைத்தும் என் பாதத்திற்கு அடக்கம்.
ஆ தேவ கல்லு கூட பக்கத்துல இல்லை.
எதுக்கு நல்லா அடிக்கிறியா?
எத்து தேய்ச்சிக்கிறதுக்கு.
சொரியா வந்துக்குது சேர்த்துக்குங்க
கொஞ்ச நேரத்துல அதுவும் வந்துடும் போல.
வரும்.
ம் ஐயோ அப்பா, மைய அழிஞ்சிட்டு போகுது, மீசையில எழுதி ஒரிஜினலா வச்சு கூட அவ்வளவு வீரப்பா இது பண்ண மாட்டான் போல.
ஏய், ஆணவம் அகம்பாவம் என் உடன் பிறந்தது.
ஆ ஆணவம் அகம்பாவம் சாவ போற. அதான்
யாரு சாவர்த்திய?
ஆணவம் அகம்பாவம் தான் சாவாங்க. அதனால சொல்றேன்,
எதற்காக ஆணவம்? தேவர்களை அழிக்க வேண்டும் என்ற ஆணவம்.
அழிக்க வேண்டும் என்ற ஆணவம் இன்று வரை
அன்று முதல் இன்று வரை வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வந்து தேவர்கள் மூவர்கள் எனக்கு நிகரில்லை என்று இந்த வானவர் நாயன் கோட்டையிலே வெகு சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வரேன்.
கொண்டு வந்து என்று கோட்டையிலே ஆமாங்க.
அது மட்டுமா, அந்த வன்னிய மர கன்றிற்கு காவலாக வைத்திருக்கிறேன்.
கன்றுக்கு யார காவலா வைத்திருக்கிறீங்க?
யார் தெரியுமாவெல்லாம்?
யாரு?
தேவ வம்சத்திலே பிறந்தவர்கள்.
பிறந்தவர்கள்.
முதல் வாயற் படியிலே ஐயனார் அப்பனை காவலாக வைத்திருக்கிறேன்.
முதற் வாயற்படியிலே ஐயனாரப்பன்.
அவன் யாரு?
யாரு?
கிராமத்தின் காவல் தெய்வம்.
காவல் தெய்வம்.
அவன் எனக்கு காவல் தெய்வம். போ.
ஆ உனக்கு
யாருங்க? ஐயனார் அப்பனை முதல் வாயற்படியிலே காவலாக வைத்திருக்கிறேன்.
ம் காவலாக வைத்திருக்கிறீர்கள்.
இரண்டாவது வாயற்படியா
யார்?
தென்னிலங்கை அழைத்து ஓடி வந்த ஆஞ்சநேயர் வீர ஆஞ்சநேயனை இரண்டாவது வாயற்படையில் காவலாக வைத்திருக்கிறேன்.
காவலாக வைத்திருக்கிறீர்கள்.
மூன்றாவது வாயற்படையில் யார்?
யார்?
போதகர்களை காவலாக வைத்திருக்கிறேன்.
போதகர்கள்.
போதகர்களா?
போதகர்கள்.
போதகர்கள்
தெளிவா நான் தெளிவா தான் பேசுறேன். நான் தெளிவா தான் பேசுறேன்.
போதை குடிக்கிறீங்களப்பா, பூத கணங்கள்
இல்ல இல்ல, ஏன்னா போட்டுக்கிட்டு வந்துட்டுக்கிறேன், என்ன தெரியல.
என்னத்த போடுறாங்க? அதான் எங்களுக்கு தொழிலா?
ம் சரி சரி. போதகர்களை காவலாக வைத்திருக்கிறீர்கள்.
போதகர்களா?
போதகர்கள்.
போதகர்களா?
ஆ வேற யாரு?
பூததா பாவி.
அவர் சொல்லும் போதே போதகர் தான் சொல்றாரு.
வாடா
பூதகணங்கள்.
தோத்துவாமண்ட
யார்? நானா?
பூதகணங்கள்
பூதகணங்கள்.
அந்த வன்னிய கருக்காலி மரத்தை கட்டி காப்பாற்றுகிறது.
ஆ
அதற்கு தினந்தோறும் சிவ பூஜை செய்து வருகிறேன்.
செய்து வருகிறீர்கள்.
காலை நேர பூஜை மிக சிறப்பாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
இந்த மூன்று காவலை மீறி எவனும் இந்த வானவராயன் கோட்டையை நாட முடியாது.
மீறி நாடவே முடியாது.
அப்படி இருந்தால் அது அந்த வகை ரெண்டு முதல் சட்டமன்ற சட்டமன்ற
என்னை எதிர்ப்பவன் யாரு? என்னை எதிர்ப்பவன் யாரு? என்னை எதிர்ப்பவன் யாரு? என்னை எதிர்ப்பவன் யாரு? என்னை அடிப்பவன் யாரு?
வர
பாடினது அவங்க. ஆ நான் வாய முடியும் கம்முன்னு தாங்க சிவனேன்னு.
தப்பிக்க பிறந்தவன் நீ.
ஆமா, எங்க தப்பிக்கிறது? குமிர் தள்ளிட்டு அப்புறம் நான் தப்பிக்கிட்டேன். ஐயோப்பா, ஐயோ பேசக்கூட முடியல.
ஏய்,
ஒண்ணு ஏன்னா பண்ணிட்டு படிப்பேன்னு பயமா இருக்குது.
அப்படி எனக்கு நிகர் யாருமே கிடையாது என்று ஆணவத்தை ஆற்றி வருகிறேன்.
அப்படி யாருமே இல்லை. ஆமா, ஆணவம்.
அது மட்டும் கிடையாது, எனக்கென்று ஒரே மகள், ஒப்பற்ற மகள் அருணாட்சி.
ஏ ஒரே மகள், மகள் அருணாட்சி.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உள்ள மகள் அருணாட்சியை வளர்த்து வருகிறேன்.
அருணாட்சி. ஆமாங்க ஐயா.
அவளை ஈன்றெடுத்த தாய் அன்றே இருந்து விட்டாள்.
ஆமா, நீங்க தான் வளர்க்குறீங்க
அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நின்று ஆண்கள் முகத்தை பார்க்காமல் வளர்த்து வருகிறேன்.
நின்று. ஆமா, மகள்.
அப்படிப்பட்ட மகள் முதல் கால பூஜை சிவ பூஜை ஆரம்பமாக வேண்டும்.
ஆமா ஐயா.
வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வா, பூஜை பொருளா இருப்பா.
பாதமதை பணிந்து பணிவுடனானே காத்திடும் தெய்வம் நீதானே.
யாரு?
மகளே
பாதமதை பணிந்தே பணிவுடன் நானே காத்திடும் தெய்வம் நீதானே.
வாழ்க வாழ்க மகளே.
பாதமதை பணிந்து பணிவுடன் பார்த்திடு தெய்வம் நீதானே.
சார் ஒண்ணு கொடுங்க என் மேல.
பாதம் பணிந்து பணிவுடனே காக்கும் தெய்வம் நீதானே.
பாதமதை பணிந்தேன். ஆ,
காலம் போனால் கணிந்து வரும் சேவைகள் நானே செய்திருப்பேன்.
காலம் ஓர் நாள் கனிந்து வரும் சேவையை நினைத்தே செய்திருப்பேன்.
அப்பா காலம் ஓர் நாள் கணிந்து வரும் சேவைகள் நினைத்தே செய்திருப்பேன். பாவை நான் பாடி பருவத்தின் வாசலா,
பாவை நான் பாடினேன் பருவத்தின் வாசலால்.
பாவை நான் பாடினேன் பருவத்தின் வாசலா, அப்பா என்னை ஆதரித்தார்.
பாதமதை பணிந்தேன் அப்பா அப்பா. ஆ.